கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை ஈஸ்டர் பண்டிகையாக கொண்டாடும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அந்நாளை இறை வழிபாட்டுடன் தொடங்குகின்றனர். இதையொட்டி நாகை மாவட்டம் உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் புனித வெள்ளி இறை வழிபாடு அனுசரிக்கப்பட்டது. திருப்பலியினை பேராலய அதிபர் இருதயராஜ், பங்குத்தந்தை அற்புதராஜ் ஆகியோர் நிறைவேற்றினர். அதனைத் தொடர்ந்து பாதிரியார்கள், கன்னியாஸ்திரிகள் மற்றும் பல்லாயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுநாதரின் பாதத்தில் முத்தமிட்டு தங்களது தவக்கால வேண்டுதலை பிரார்த்தனையுடன் நிறைவேற்றிக் கொண்டனர். வரும் ஞாயிற்றுக்கிழமை இயேசு உயிர்த்தெழுந்த தினத்தை உலகம் முழுவதிலும் உள்ள கிறிஸ்தவர்கள் ஈஸ்டர் பண்டிகையாக கொண்டாட உள்ளனர். இதில் கலந்து கொள்வதற்காக இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக வேளாங்கண்ணிக்கு வந்து குவிந்துள்ளனர்.
எனக்கு பதில் நீ கூறிடுவாய். மீட்டுக் கொண்டு வந்தேனே, அதுதான் உன் மீட்பருக்கு சிலுவை மரித்தார். என் மக்களினமே, நான் உனக்கு என்ன செய்தேன் சொல்? எதிலே உனக்கு துயர்
தயாரித்தார். தலைமை குருக்களிடத்தில் கையளித்தார்.
என் மக்களினமே, உனக்கு துயர் தந்தேன், எனக்கு பதில்.
என் மக்களினமே, நான்.